ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சரியான மழை கிருஷ்ணகிரி ரோடில் வந்து சரியான டிராஃபிக் ரோடு பண்ணிகிட்ருக்காங்க. வந்து பிரிட்ஜெல்லாம் ரெடி பண்ணுறதுனால வந்து சரியான டிராஃபிக்கு, அங்கங்கே ஆக்சிடென்ட் ஆகுது. நாங்கள் மாமா அன்றைக்கி சொல்லிச்சு, அன்றைக்கி நைட்டே நாலு பேர் இறந்துருக்காங்க அடிபட்டு காரில் இடிச்சிட்டு. ஆனால் அந்த ரோட்டில் போகும்போது சேஃப்டியாக போங்க, பார்த்து பத்திரமா போங்க. யாரானா கிருஷ்ணகிரிலேருந்து சூளகிரி இந்த ரோடெல்லாம் ஃபுல்லு டிராஃபிக் ஆகும், பார்த்து பத்திரமா போங்க. எனக்கு வந்து அது ரோடு பார்க்கவே பயமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டமாக அவ்வளோ தூரத்துக்கு லாரி இருக்கும். பின்னாடி லாரி வந்தாலும் பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய லாரி பார்த்தாலே பயமாக இருந்துச்சு. எப்படியோ பார்த்து பத்திரமா போயிட்டு வந்தாச்சு கோயிலுக்கு. சரி, சரவண பவன ஹோட்டலில் கிருஷ்ணகிரி ரோட்டில் சாப்பிட்டாச்சு டிஃபனு. டிஃபனு சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு டிஃபனு. இதோட ரெண்டாவது டைமு நாங்கள் அந்த ஹோட்டலுக்கு போயிருக்கோம். நல்லாயிருக்கும் டிஃபன் எல்லாமே. எல்லாமே அதில் வந்துடும். பொங்கல், வடை, இட்லி எல்லாமே வந்துடும். சாப்பிட்டுட்டு பூ மாலை எல்லாம் வந்து மருப்பூரில் வாங்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாம் வந்து ஒரு ஒரு சாமிக்கும் மாலை எல்லாமே, மூணு சாமிக்கு மாலை, அரிசி, வாழைப்பழம் எல்லாம் தேங்காய் பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்து அங்கே கால் கழுவிட்டு நானும் மாமா இடம் எல்லாம் பெரிய இடமா தான் நல்லா தான் இருக்கும் கோயில்கிட்ட. வந்து கால் தான் ரொம்ப சுற்றி பார்க்குறதுக்கு சாமியை ஒரு ரவுண்டு போடுறதுக்கு காலெல்லாம் ரொம்ப சுட்டிச்சு. குட்டி மாடு இருந்துச்சு, அழகான மாடு, யாரோ எடுத்து வந்து அதாவது சாமிக்காக கொடுத்துருந்தாங்க. அது அழகாக இருந்துச்சு பார்க்கவே, அவ்வளோ லட்சணமாக குட்டி குட்டி மாடு அழகாக இருந்துச்சு. என்னால் ஒரு ரவுண்டு போடவே முடியல, அவ்வளோ வெயில். சரி மாமா நின்றுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க, என்னால் முடியல. சரி ஓகே, அங்கே மாமாவோட சொந்தக்காரங்க யாரோ வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்குள்ளவே சாமி நிழல் எங்கப்பா இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ நாங்கள் போனது ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், சரியான வெயில். ஆனால் வந்து ச எப்படி வெயில் அடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மழையும் வந்துடுது. சரி சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் எல்லாம் மாலை பூ எல்லாம் கொடுத்துட்டு, சரி நானும் பொங்கல் வைக்கலாம் இந்த வருஷம்னு பார்த்தேன். சரி நெக்ஸ்ட் வருஷம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பசங்க இல்லாமல் எப்படி இதெல்லாம் செய்யுதுன்ட்டு சன்னகேஸ்வர சாமி கும்பிடலான்ட்டு போனோம். கும்பிட்டுட்டு எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. நான் கூட கோயில் எல்லாம் நிறைய சாத்திருப்பாங்களோன்னு நினச்சேன். இல்லை, சனிக்கிழமை தானே மூட மாட்டோமான்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சாமி நல்லபடியாக வேண்டிக்கிட்டு வந்தாச்சு. எனக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு கிளம்பியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.